இனிமேல் உங்கள் குழந்தைகளுக்கு இதை கொடுக்கவே கொடுக்காதீங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் அந்த காணொலியில் பதிவு செய்ய போகிறோம். அதில் முக்கியமாக ஒன்று ஹார்லிக்ஸ், இன்னொன்று வந்து போன்விட்டா. ஏன் கொடுக்க வேணாம்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, வெறுமனே தகவல் அடிப்படையில் சொல்லல, இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் சொல்லியிருக்குது, ஹார்லிக்ஸ் வந்து ஊட்டச்சத்து பொருள் அல்ல, அதே போல் போன்விட்டா வந்து ஊட்டச்சத்து பானம் அல்ல அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் சர்வ சாதாரணமாக ஒரு குழந்தைக்கு காய்ச்சல்னா ஹார்லிக்ஸ் குடிக்க சொல்கிறோம். குழந்தை வந்து சரியாக சாப்பிட்லைன்னா அந்த ஹார்லிக்ஸாவது ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போ சாமின்னு சொல்கிறோம். இதையெல்லாம் எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த போகுதுங்கிற அக்கறையோ நமக்கு விழிப்புணர்வோ கொடுக்கப்படல. ஏன்னா அதை மீறி நம்ம இடத்துல விளம்பரங்கள் நம்மளை தூண்டி அதை சாப்பிட வைக்கிறது, நம்மளும் அது என்னவெல்லாம் நம்ம குழந்தைகளுடைய உடலில் ஏற்படுத்துதுங்கிற கவனம் இல்லாமல் நம்ம அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவினுடைய இந்த ஆணையம் கொடுத்துருக்கிற தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போன்விட்டாவில் வந்து அதிகப்படியான அளவு வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்படுது. ஐரோப்பா நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுகளை விட கூடுதலாக இந்தியாவில் அந்த கண்டென்ட் சேர்க்கப்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து நாங்கள் வந்து இந்த அளவுக்கு சேர்க்கல, வெளிநாடுகளில் வேறு விகிதத்தில் நாங்கள் சேர்க்கறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஊரில் விற்கப்படுகிற உணவுப் பொருட்கள் ஆய்வு செய்யப்பட்டு தரமானதாகத்தான் மக்களுக்கு கொண்டு வரப்படுவதற்கான அந்த கட்டமைப்புகள், அந்த முறைப்படுத்துறதுக்கான அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் காட்டுது. நம்மளுடைய குழந்தைகளுடைய நலனில் நம்ம தான் கூடுதல் அக்கறையோடு இருக்கணும். போன்விட்டாவில் அதிக அளவில் சர்க்கரை சேர்க்கப்பட்டால் என்ன ஆகும்? குழந்தைகளுடைய உடல் எடை, வயதுக்கும் உடல் எடைக்கு சம்மந்தம் இல்லாமல் உடல் எடை அதிகமாகும், உடல் பருமன் அதிகமாகும், அவருடைய வளர்ச்சி வந்து உடல் அமைப்பு மாறுபட்ட வகையில் இருக்கும். சர்க்கரை நோய்க்கு இளம் வயதிலேயே சர்க்கரை நோய்க்கு ஆட்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல தான் ஹார்லிக்ஸ் வந்து பால் தானியங்களை பயன்படுத்தி தான் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதில் நீங்கள் அதை வந்து ஊட்டச்சத்து பானம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்குது. அதுக்கு அதனால் அவங்க தன்னுடைய விளம்பரங்களில், தன்னுடைய பாட்டில்களில் இந்த ஹெல்த் அப்படி ஹெல்த் மிக்ஸ் அல்லது ஹெல்த்து அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொமோட் பண்ணுற அந்த விளம்பர வார்த்தைகள் வந்து ஹெல்த்துங்கிற அந்த வார்த்தையை மட்டும் தான் எடுத்திருக்காங்க. அரசாங்கம் சொல்ல வர்றது என்னென்னா, இது வந்து குழந்தைகளை அருந்தத்தக்கது அல்ல அப்படிங்கிறதே அரசாங்கம் வெளிப்படையாக சொல்லலை. அதை வெவ்வேறு வடிவங்களில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஊட்டச்சத்து ஹார்லிக்ஸ் வந்து ஊட்டச்சத்து பானம் அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போன்விட்டா வந்து அதிக அளவில் சர்க்கரையை சேர்க்கிறாங்க, இதை சாப்பிட்டா உடல்நலத்துக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அறிவுறுத்துறாங்களோ தவிர அந்த நிறுவனங்களை தடை செய்ய அரசாங்கம் முன் வரல. ஏன்னா சர்வதேச அளவிலான வணிக சந்தை மதிப்பை கொண்டிருக்கிற அந்த நிறுவனங்கள், அதனால் அதை வந்து தடை செய்ய மாட்டாங்க. இந்த ஹார்லிக்ஸ் விவகாரத்தில் அந்த ஹெல்த் அப்படிங்கிற அந்த ஊட்டச்சத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, ஊட்டச்சத்து பானம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஹார்லிக்ஸ் நிறுவனம் அந்த வார்த்தையை நீக்கிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஹார்லிக்ஸை தயாரித்து சந்தைப்படுத்துகிற நிறுவனம், தாய் நிறுவனம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனிலிவர்ஸ் நிறுவனம். இந்த யூனிலிவர்ஸ் நிறுவனத்தினுடைய கடந்த கால வரலாறுகள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே அந்த நிறுவனம் எப்படிப்பட்ட நிறுவனம்னு தெரியும். வேறொரு நிறுவனத்திலிருந்து இந்த ஹார்லிக்ஸ் போர்ன்விட்டா நிறுவனங்களை, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் நிறுவனங்களை இந்த யூனிலிவர் நிறுவனம் வாங்கியிருக்குது. அரசாங்கம் இந்த மாதிரியான தரமற்ற பொருட்கள் மக்களுக்கு போய் சேராமல் இருக்கணும்னா ஹார்லிக்ஸ் போர்ன்விட்டா போன்ற தடை செய்வது தான் ஒட்டுமொத்த மக்களுக்குமான தீர்வு. எப்படி வந்து பஞ்சு மிட்டாயை தடை செஞ்சீங்களோ அது மாதிரி இதையும் தடை செய்கிறது தான் நல்லது. அரசாங்கம் தடை செய்யாவிட்டாலும் மக்கள் நம்ம குழந்தைகளுக்கு வீட்டு பயன்பாடுகளுக்கு ஹார்லிக்ஸ் போர்ன்விட்டாக்களை முற்றிலும் தவிர்ப்பது தான் நல்லது. இது தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்ட தகவல்களை நான் வந்து இந்த இணைப்பில் உங்களுக்கு புகைப்படங்களாகவும் இணைப்புகளாகவும் போடுறேன். சிறுதானியங்களை நீங்கள் வீட்டில் வாங்கி அரைத்து அதை மாவாக்கி அதை உங்களுடைய குழந்தைகளுக்கு காலையிலும் மாலையிலும் கருப்பட்டி கலந்தோ வெல்லம் கலந்தோ நாட்டு சர்க்கரை கலந்தோ உப்பு கலந்தோ கொடுங்கள். அதுதான் உடல் ஆரோக்கியத்துக்கு சரி செய்யும், அவங்களுக்கு ஒரு புத்துணர்வை உருவாக்கும். கடைசி வாய்ப்பு அதுதான். நம்ம வந்து அதுக்கான வேலையை செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி கிடைக்கிற உடனடியான பண்டங்களில் அவங்க என்ன பொருட்களை போட்டு இந்த பவுடரை தயாரிக்கிறாங்க, இந்த மாவுகளை தயாரிக்கிறாங்கிறதே தெரியாத சூழ்நிலையில் பேராபத்துகளை உருவாக்குற பொருட்களை நம்ம தெரிஞ்சே நம் குழந்தைகளுக்கு விஷம் கொடுக்க முடியாது இல்லையா? இதை உங்களுக்கு கடத்துவதற்காக தான் இந்த காணொலி. உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். உரிய ஆதாரங்களை இந்த காணொலியோடு நாங்கள் இணைத்து பதிவிடுறோம். மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.